ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஐசரி கணேஷ் மகள் திருமணத்தில் கலந்து கொண்டவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக இதில் கலந்து கொண்டவங்களில் ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி அவங்களோட விவாதம் தான் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இவங்க கடந்த 2009ஆம் ஆண்டு காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து 14 வயது குழந்தை, இன்னொருத்தர் 10 வயது குழந்தை. இவங்க கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு தன்னுடைய விவாகரத்தை அறிவிச்சிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். இவங்க வழக்கு நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கையில் ஆர்த்தி அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சுருந்தாங்க. அந்த கருத்து என்ன அப்படின்னா, ரவிமோகன் வந்து ஜெனிசா, பாடகி ஜெனிசாவோட நட்பில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால தான் எங்கள் விவாகரத்துக்கு காரணம் அப்படிங்கிறத கருத்தை ஏற்கனவே முன் வச்சுருந்தாங்க. இதில் நேற்று நடந்த ஐசரி கணேஷ் மகள் திருமணத்தில் ரவிமோகன் மற்றும் கெனிசா பிரான்சிஸ் இருவரும் ஜோடியாக கலந்து கொண்டது ஆச்சரியப்படுத்தியுள்ளது. மேலும் ரவிமோகன் மற்றும் கெனிசா பிரான்சிஸ் இருவரும் ஒரே கலர் ஆடையில் அணிந்து கொண்டு கையை பிடித்து கொண்டு சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். இதை பார்த்த ஆர்த்தி ரவிமோகன் அவர்கள் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் 2 பக்கத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் அவர், நான் இத்தனை வருடமாக அமைதியாக இருந்ததற்கு காரணம் நான் குற்றவாளி என்பதற்காக அல்ல, என் மகன்களுக்கு எந்த ஒரு இதுவும் தெரியக்கூடாது என்பதற்காக மட்டுமே என்றார். மேலும் என் 18 வருட காதலையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தூக்கி எறிந்தது மட்டுமல்லாமல் என் இரு மகன்களுக்கு அப்பா என்பதை மறந்தும் விட்டார் என்றார். இந்த 2 மகன்களையும் வளர்க்கும் பொறுப்பு எனக்கு மட்டுமே உள்ளது, அவருக்கு இல்லை என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ரசிகர்களான உங்களுக்கே இந்த கோலத்தில் அவர்களை பார்ப்பதற்கு வியப்பாக இருக்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கும் என்பதை அவர் ஆதங்கத்தில் தெரிவித்துள்ளார். ரசிகர்களுக்கான ஒரே ஒரு வேண்டுகோள், என்னை எக்ஸ் ஆர்த்தி ரவிமோகன் என்று கூற வேண்டாம், எனக்கும் அவருக்கும் விவாகரத்து இன்னும் ஆகவில்லை என்று அவர் சொல்லியுள்ளார். மேலும் ஆர்த்தி ரவி அவர்கள், நான் குடியிருக்கும் வீட்டை விட்டு வெளியேறும் சூழ்நிலையில் உள்ளேன். ஏனென்றால் நான் யாருடன் இணைந்து இந்த வீடை கட்டினேனோ அவரே என்னை வீட்டை விட்டு வெளியேறச் சொல்லும் அளவிற்கு என் நிலை உள்ளது என்று அவர் சொல்லியுள்ளார். இந்த நிலையில் இவ்வாறு இவர் இந்த கோலத்தில் அவர் திருமணத்திற்கு செல்வது மிகவும் என்னை வருத்தத்தை தெரிவித்துள்ளது. நான் காதலித்து திருமணம் செய்வதாலேயோ என்னமோ எனக்கு இவ்வளவு வருத்தமாக உள்ளது. இதை அந்த பிரபஞ்சமே மன்னிக்காது. என் இரு மகன்களுக்கும் அவர் ஒரு நியாயம் சொல்ல வேண்டும் என்று அவர் தனது ஆதங்கத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் 2 பக்கத்திற்கு அவர் எழுதியுள்ளார். இந்நிலையில் ஆர்த்தி அவர்களுக்கு ரசிகர்களான கோடான கோடி மக்கள்கள் அவர் ஆதங்கத்திற்கு ஆறுதல் சொல்லியிருக்கின்றனர். மேலும் சிலர் ரவிமோகனை கடுமையாக விமர்சித்திருக்கின்றனர்.
ஆனால் ஒரு சிலர் ஆர்த்திக்கு சப்போர்ட்டாக தன் இரண்டு மகன்களையும் சுமக்கும் பாரம் தனக்கு மட்டுமே உள்ளது என்று அவர் கூறியிருப்பது நியாயமான கேள்வி என்றும் அவர் கூறியுள்ளனர். என்னுடைய கருத்து என்னவென்றால், அவர்கள் குடும்ப விஷயத்தில் நாம் தலையிடுவது மிகவும் தவறான செயல். அவர் குடும்பத்திற்குள் என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரியாது, அவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆதலால் அவர்கள் அவர் குடும்ப விஷயத்தை தீர்த்து கொள்ளட்டும். நடுவில் நாம் யாரும் தலையிட வேண்டாம் என்பதை என்னுடைய கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி தகவலுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.